இரி வார.
ஓகே. ஆமா அது ஆமா. റഷീദക്ക ഗൾഫ് നിങ്ങളില്ലായിരുന്നെങ്കിൽ ഞാനിവിടെ ചത്ത് കിടന്നാൽ ഇങ്ങനെ. എന്നിട്ട് എന്നിട്ട് അയ്യോ എന്നെ ആരെങ്കിലും കൊണ്ടുപോണേ, ഇവനെ കൊന്നേനെ. ഉറപ്പായിട്ടും. എന്തുന്നാ എന്റെ ഫോണിന് എന്തോ പറ്റിയിട്ടുണ്ട്. അയ്യോ എന്റെ phone.
One and come come baby match கலாஸ்.
No no no, இனிமே மேட்ச் கிடையாது. முதல்ல உங்ககிட்ட சொன்னேன், இனிமே மேட்ச் கிடையாது. ஓகே, no no punish, no பனி பனிஷ்மெண்ட் அல்றா.
சாரி சாரி, ஒரு match. Normal punishment, effect punishment, effect only punishment, effect. Okay.
இதென்ன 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 பவுலா போடா.
ஓ
நோ.
இது மட்டும் தான் இருக்கு, இது மட்டும் தான் இருக்கு.
ஹலோ, இதென்ன இதென்ன இதென்ன? அதுக்கு நீ நீ இத்திரியுள்ள எடுத்துட்டு வராதே എന്താ? போடா.
அடி இதே இதுல இருக்கிறது எனக்கு எடுக்கல, உனக்கு தெரியுமா? அது
ஏ நீ அதுல அதுல குரு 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 போய் எடுக்கடா பனிஷ்மெண்ட்.
ப்ரோமிஸ் எடுக்கல. நீ வேணா ட்ரை பண்ணி பாக்குறியா? கொஞ்சம் பாருங்க, எடுக்கணும் இல்லையாண்டி.
நீ எனக்கு ஒண்ணுமே ஏய் எனக்கு ட்ரை பண்ண பாக்குறது சுத்தமா பிடிக்காது. Okay go
ஒரு அடி இது மட்டும் தான் இருக்கு, கப்புக்கு இது மட்டும் தான் இருக்கு போல்.
do the punishment properly, അല്ലെങ്കിൽ ഞാൻ ചേഞ്ച് பண்ணி തരും.
ஆ சேஞ்ச் பண்ணி ஒன்று சொல் பாப்போம்.
ஏ ரொம்ப ஷவர் ஷவர் கிட்ட போயிட்டு நீ தலையில ஷாம்பு விட்டு வாஷ் பண்ணிட்டு வா.
ஏலா ஏலா, அது நீ சொல்லிட்டா ஃபர்ஸ்ட்டுக்கு,
ஹேய் டேய், നീ ആദ്യം പോയി വേറെ ബൗൾ എടുത്തിട്ട് വാ.
அது நீ ஃபர்ஸ்ட்டுக்கு போலும். அட இதை விட பெரிய பவுல் இல்ல.
அப்படியா? அப்ப സോറ് കഴിക്കുന്ന പാത്രം അങ്കെ ഇരിക്കാ? പ്ലേറ്റ്.
ஒன்லி பெட்டி பாக்ஸ் பாக்ஸ் நோ எல்லாம். நீ இந்த பனிஷ்மெண்ட் ஒரு த்ரீ டேஸ்ல தான் நான் லிஃப்ட் அங்க அந்த ஹோமுக்கு போயிட்டு வரேன் ஒரு டூ டேஸ்ல. ஓகே, இது இது இரு this
ஹலோ, நான் நான் சேஞ்ச் பண்ண. நீ dance பண்ண, நீ டான்ஸ் பண்ண, டான்ஸ் பண்ண.
நீ என்ன டான்ஸ் பண்ண வாரியா?
நான் டான்ஸ் பண்ண மாட்டேன். நீ நான் தோத்துட்டு இருக்க, அப்ப நீ தான் டான்ஸ் பண்ணணும்.
சரி சரி, கொஞ்சம் டான்ஸ் பண்ணிட்டு வந்து நானும் ஆடுறேன்.
ஏய் ரிகாஸ், விளையாடாதே, போ போய் பனிஷ்மெண்ட் எடு.
ஓகே, மெச்ச போடு.
மேட்ச் கிடையாது, போ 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 போ.
Effect only, effect only punishment. ஓ எஃபெக்ட் போடல உனக்கு.
ஆ
எஃபெக்ட் லென்சர் ஒன்று தாரேன், அதை தாரேன், நீ போடு, அது பண்ணுவோம்.
டேய் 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 டேய், உன்கிட்ட எல்லா மேட்சும் வின் பண்ணிருக்கேன். ஆனா இந்த மேட்ச்ல வின் பண்ணாம இருந்துச்சுன்னா அது எனக்கு இந்த ரா- இந்த நைட்டு தூக்கமே வராது தெரியுமா?
நான் வின் பண்ண மாட்டேன்.
நீ என்ன பனிஷ்மெண்ட் எடுக்கிற?
அடி இதுல கொயினே எடுக்கலாம இருக்கு எனக்கு.
நீ என்ன பனிஷ்மெண்ட் எடுக்கிற? ஏய் ப்ராப்பர் ப்ராப்பரா பனிஷ்மெண்ட் எடு. ஆ ஆ கோ.
இரு, எடுத்துட்டு வாரேன் பெரிய போல் உண்டு.
ஆ
போடு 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 போடு, மெச்ச போடு, மெச்ச போடு. வியூஸ் இருக்கு.
எதுக்குடா நான் உன்கிட்ட முதல்ல சொன்னேன் மேட்ச் வேண்டாம்.
Punishment effect only, effect only. Okay கலாஸ், பெஸ்ட் ஒன் மேட்ச் கலாஸ். எஃபெக்ட் மட்டும் தான்.
ஓகே, முதல்ல பனிஷ்மெண்ட் என்ன சொல்லு.
சரி நான் செய்யறேன், நீ போடு போடு, போட்டு கொண்டே பனிஷ்மெண்ட் செய்யறேன். போடு போடு.
அது முதல்ல பனிஷ்மெண்ட் என்ன சொல்லு.
எஃபெக்ட் ஒன்று தாரேன் நான் உனக்கு.
எஃபெக்டா?
ஓ
அப்ப நீ வின் பண்றது உனக்கே தெரியும்.
இல்ல, நான் வின் பண்ண எனக்கும் எஃபெக்ட் எனக்கு.